Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக விஷயம், என்ன மாதிரியான ஆன்மீக விஷயம் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். முதல்ல அது வந்து என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் மாசியில் வரக்கூடிய திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சிவனை இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளேயே சண்டையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வராது. கணவன் மனைவி சண்டை தான் இருக்கிறதுல பெருஞ்சண்டை. அந்த சண்டை வராமல் இருக்கணும்னா கண்டிப்பாக சிவனை இந்த மாதிரி வழிபாடு செய்யணும். சிவனை வழிபாடு செய்யறதுக்கு நிறைய சிறப்பான நாட்கள் இருக்குது. அதில் ஒன்று தான் நாளை நாள் வரக்கூடிய இந்த சோமவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய திங்கட்கிழமை. சோமவாரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு நாளை நாள் சிவனை இப்படி வழிபாடு செய்தீங்கன்னா எப்பேற்பட்ட கணவன் மனைவிக்குள் இருக்கக்கூடிய சண்டைகள் எல்லாமே தீர்ந்து ஒருவருக்கொருவர் அந்யோன்யமானது அதிகரிக்கும். ஆக்சுவலி நாளைய திங்கட்கிழமை இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா சதுர்த்தியானது வந்திருக்கு. ஸோ இதில் அப்பனை சிவனை வணங்குனா கண்டிப்பாக சிவனுடைய அருளோடு விநாயகருடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும். அதனால் நாளை திங்கட்கிழமை சிவனை இப்படி வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. மெயினாக கணவன் மனைவியாக இருக்கிறவங்க யாராவது ஒருவர் இந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு இந்த பரிகாரத்துடைய பலன் ரெண்டு பேருக்குமே கிடைக்கும். இல்லை ரெண்டு பேருமே சேர்ந்து கூட செய்யலாம். எங்களுக்கு லைஃப்பில் நிறைய பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, என்னதான் நாங்கள் அமைதியாக இருந்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் எங்களுக்குள்ள மனஸ்தாபம் வருது அப்படிங்கிறவங்க எல்லாமே இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு செய்தீங்கன்னா இந்த பரிகாரத்தினால உங்களுடைய தோஷங்கள்லாம் நீங்கி உங்களுக்குள்ள ஒற்றுமையானது இருக்கும். சண்டையே வரவே வராது. இது நம்ப முடிகிற மாதிரி இல்லை தானே உங்களுக்கு. ஆனால் நாளை நாள் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் நான் சொல்கிறத. அதுக்கப்புறம் அடுத்து வரக்கூடிய வார வரையும் சண்டை வரலன்னா இதை ஒவ்வொரு வாரமே நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆக்சுவலி கணவன் மனைவி என்றால் ஒரு சண்டை கூட வராது என்று யார் சொல்லாமல் இருக்க முடியாது. அதாவது கணவன் மனைவியாக எங்களுக்கு சண்டை கூட வராது அப்படின்ட்டு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு சண்டை இருந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் கப்புள்ஸ்குள்ளே இருக்கும். அந்த பரமன் சிவன் பார்வதியாக இருந்தாலும் சண்டை போட்டுக்கொண்டு தான் தங்களுடைய வாழ்க்கையை நடத்தி சென்றார்கள். கடவுளுக்கே அந்த நிலைமைனா மனிதர்களாக பிறந்த நமக்கும் சண்டை வராமல் இருக்காது. ஸோ சண்டை இருந்தால் தான் வாழ்க்கையில் ஒரு சுவாரஸ்யமும் இருக்கும், ஒரு புரிதலும் இருக்கும். ஆனால் அதற்காக வெறுப்பு வரக்கூடிய அளவுக்கு சண்டை மட்டும் போடக்கூடாது. வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளோ மற்ற உறவுகளோ பாதிக்கக்கூடிய அளவுக்கு சண்டை கப்புள்ஸ்குள்ளே போடக்கூடாது.
கணவன் மனைவிக்குள் காலையில் வந்த சண்டை மாலையில் நிறைவடைந்து விட வேண்டும். அந்த சண்டைக்கு ஆயுள் வந்து ஒரு நாளாக தான் இருக்க வேண்டும். இதுவே ஆக்சுவலி அதிகம், ஒரு மணி நேரமாக தான் சண்டைக்கு வந்து ஆயுள் காலமே இருக்கணும். சரி, இப்போது கணவன் மனைவிக்குள் சண்டை வந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் பெருசாக நிம்மதியே இல்லை, ஒருவருக்கொருவர் வெறுப்புணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. இப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நிம்மதி பெற சிவபெருமான நாளைய சோமவார நாளில் இப்படி வழிபாடு செய்வது நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுக்கும். சண்டை சச்சரவுகள் வராமல் இருக்கும். அப்படியே சண்டை சச்சரவுகள் வந்தாலும் ஹெல்த்தியான ஒரு மணி சண்டை சச்சரவுகளாக இருந்து தீரும். ஸோ கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ நாளை நாள் சோமவாரத்தில் எப்படி சிவ வழிபாடு செய்யணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. இந்த பூஜையை வந்து கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யலாம், இல்லை யாராவது ஒருத்தர் கூட செய்யலாம். எப்படி செய்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரி வாங்க, என்ன பரிகாரம் சிவ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். இந்த வழிபாட்டை நாளைய திங்கட்கிழமை அன்று தான் செய்யணும். ஏன்னா திங்கட்கிழமை தான் சிவபெருமானுக்கு சோமவாரம் என்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு நாள். இதில் செய்தால் தான் கணவன் மனைவி ஒற்றுமையானது நிலைத்து இருக்கும். அதனால் நாளை திங்கட்கிழமை தான் இந்த பூஜையை வந்து நான் சொல்கிறத செய்யணும். வில்வ இலையை வந்து எடுத்துக்குங்க. வில்வ இலை உங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் கண்டிப்பாக வந்து மரம் இருந்ததுன்னா அதில் பிச்சு எடுத்துக்குங்க. இல்லைன்னா கடையில் வாங்கி கூட எடுத்துக்குங்க. 7 என்ற எண்ணிக்கையில் வில்வ இலை இருக்கிற மாதிரி எடுத்துக்குங்க. அந்த வில்வ இலையை எடுத்ததுக்கு பின்னாடி சிவன் பார்வதி என்ற பெயரை வந்து அந்த வில்வ இலையில வந்து எழுதிவிடுங்க. நீல நிற பேனா இருக்குல்ல, அந்த பேனாவில் தான் எழுதணும். வேறு கலர் பேனாவை யூஸ் பண்ணக்கூடாது. முடிந்தால் மஞ்சளை கரைத்து அதில் எழுதுங்க, இல்லைன்னா நீல நிற பேனாவில் எழுதுங்க. இது மாதிரி நீங்கள் சிவன் பார்வதி என்ற பெயரை அந்த 7 என்ற எண்ணிக்கையில் எடுத்த வில்வ இலையில எழுதிடணும். 7 வில்வ இலையில மட்டும்தான் சிவன் பார்வதி என்ற பெயர் இருக்க வேண்டும். அதுக்கப்புறமா இந்த வில்வ இலைகளை அப்படியே வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் எந்த சிவன் கோவில் இருக்கோ அந்த சிவன் கோவிலுக்கு போய் அங்கு சிவபெருமானுக்கு எழுதின இந்த 7 வில்வ இலைகளையும் சமர்ப்பணம் செய்ய வேண்டும். சிவபெருமானுடைய பாதங்களில் வந்து இந்த இலைகளை வந்து போய் சேர்ற மாதிரி பண்ணிடணும். ஐயர்கிட்ட கொடுத்து பாதங்களில் இதை வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. அவங்களும் அப்படியே போய் வச்சிருவாங்க. கணவன் மனைவி ஒன்றாக வாழ வேண்டும் என்று நினைத்து இந்த வழிபாட்டை நாளை நாள் மேற்கொள்ள வேண்டும். சிவன் கோவிலுக்கு சென்று இந்த மாதிரி வழிபாடு மேற்கொள்ள வேண்டும். ஸோ வழிபாடு மேற்கொண்டதுக்கு பின்னாடி சிவன் கோவிலில் 2 மண் அகல் விளக்குகள் வாங்கி 2 மண் அகல் விளக்குகளை ஏற்றி வைக்கணும். அகல் விளக்குகளை ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் பெயர், உங்கள் வாழ்க்கையோட துணையினுடைய பெயரை சொல்லி சிவபெருமான் கிட்ட ஒரு அர்ச்சனையை செய்து கொள்ளணும். அந்த சிவன் கோவிலில் அர்ச்சனை செய்ததுக்கு பின்னாடி 7 முறை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிவன் கோவிலை வந்து வலம் வரணும்.
7 முறை சிவன் கோவிலை வலம் வந்து சிவனை நமஸ்காரம் செய்து கொள்ளணும். இந்த பரிகாரம் கணவன் மட்டும்தான் செய்யணுங்கிறது கிடையாது, மனைவி மட்டும்தான் இந்த பரிகாரம் செய்யணுங்கிறது கிடையாது. யார் வேணாலும் இந்த பரிகாரம் வந்து செய்யலாம். இல்லை இரண்டு பேருமே சேர்ந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்களுடைய அந்யோன்யம் இன்னும் மேலும் அதிகரிக்கும் என்பது குறிப்பிடப்படுது. கணவனை விட்டு பிரிந்து வாழக்கூடிய மனைவி, மனைவியை விட்டு பிரிந்து வாழக்கூடிய கணவன், இவர்கள் மீண்டும் ஒன்று சேர வேண்டும் என்றால் இந்த பரிகாரத்தை நாளை நாள் உங்கள் கணவனையோ மனைவியோ நினச்சி செய்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சோமவார திங்கட்கிழமைக்குள்ளே ஒரு நல்ல ரிசல்ட் உங்களால் பார்க்க முடியும். அதாவது பாசிட்டிவாக ஒரு விஷயம் நடக்கும். அப்படி நீங்கள் பிரிந்து வாழ்ந்திருந்தால் உங்கள் வாழ்க்கை துணை உபயோகப்படுத்திய துணியை உங்கள் கையில் எடுத்துக்கொண்டு சிவன் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாடு செய்வது இரட்டிப்பு பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது நீங்கள் மனைவியாக இருந்தால் உங்கள் கணவர் பயன்படுத்திய துணி உங்கள் கையில் இருக்க வேண்டும். நீங்கள் கணவராக இருந்தால் உங்கள் மனைவி உடுத்திய துணி உங்கள் கையில் இருக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் கோவிலுக்கு நீங்கள் துணிகளை எடுத்துகிட்டு போய் வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அப்படி துணி இல்லை என்றால் அவர்களுடைய புகைப்படத்தையாவது கையில் வந்து எடுத்துக்கொண்டு அந்த கோவிலுக்கு சென்று வழிபாட்டை நாளை நாள் மேற்கொள்ளணும். ஒருவேளை உங்ககிட்ட புகைப்படமும் கையில் இல்லை என்றால் தொலைபேசியில் எடுத்த ஃபோட்டோ இருக்கும் அல்லவா, அதையாவது கையில் வைத்து கொள்ளுங்க. இப்படி நான் சொன்னதை முறையாக நீங்கள் நாளை நாள் வந்து செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரம் வந்து அடுத்து வரக்கூடிய திங்கட்கிழமைக்குள்ளே உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை தீர்ந்து ஒருவருக்கொருவர் சேருவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இல்லை பிரச்சனை வந்து கொண்டே இருக்குதுன்னா பிரச்சனை குறைந்து நல்லா ஒற்றுமையாக வாழ்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இதை வந்து நாளை நாள் விரதம் இருந்து செய்யணுங்கிறது எந்த ஒரு அவசியமும் இல்லை. விரதம் இல்லாமல் நார்மலாகவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் செய்யலாம். நிறைய பேர் விரதம் இருந்தால் தான் பரிகாரம் செய்ய முடியும் அப்படின்லாம் நாம் நினைப்போம். அந்த மாதிரிலாம் கிடையாது. விரதம் இல்லாமையே இந்த பரிகாரம்லாம் வந்து செய்யலாம். இதை நாளை நாள் எப்போ செய்யலான்னா காலையில் நீங்கள் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி செய்யுங்க. இல்லை வீட்டில் தான் இருக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் உங்களோட வேலைகள் மற்ற வேலைகள் செய்யறதுக்கு முன்னாடி காலையில் ஃபஸ்ட்டு இதை வேலையை வந்து செய்து முடிச்சிருங்க. வில்வ இலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றே வாங்கி எழுதி வைத்தாலும் சரி, இல்லை நாளை நாள் காலையில் போய் கோவிலுக்கு போய் வாங்கி கோவில்லையே உட்காந்து எழுதினாலும் சரி, எப்படி பண்ணாலும் உங்களுக்கு எப்படி சௌகரியமோ அதற்கேற்ப பண்ணுங்கள். 7 என்ற எண்ணிக்கையில் தான் இருக்கணும், 7க்கு மேலே வந்து இருக்கக்கூடாது. 7க்கு மேலே சாதாரணமாக வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்யலாம். ஆனால் 7 என்ற எண்ணிக்கையில் செய்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் 7 என்ற எண்ணிக்கையில் செய்ய பாருங்கள். 7 என்ற எண்ணிக்கை தவிர மற்ற எண்ணிக்கையை பயன்படுத்தக்கூடாது.
அதுக்கப்புறம் நாளை நாள் இதை செய்துட்டு யார்கிட்டையும் நான் இந்த மாதிரி செய்தேன் அப்பெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. ஒருவேளை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க இந்த மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை அதிகமாக வருது அப்படின்னு உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை மட்டும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சு பண்ணட்டும். ஸோ இது யார்கிட்டையும் செய்கிறத சொல்லக்கூடாது, அதுக்காக தான் சொல்கிறேன். மற்றபடி இந்த வீடியோவை எல்லோரும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்து எல்லோரும் பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.